வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய தேமுதிகவின் தற்பொழுது மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்ற ஒரு சூழல் நடைபெற்று விட்டது. காரணம் என்னவென்றால், மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய தேமுதிக கட்சியின் நட்சத்திர வேட்பாளர் விஜயபிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் இந்த ஒரு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டார். போட்டியிட்டு நாலாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தோரு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார் என்றே கூறுகிறார்கள். இந்த ஒரு சமயத்தில் அங்கு மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும், அங்கு குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்று முதலில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அதாவது தேமுதிகவின் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய பிரேமலதா அவர்கள் பெரும் விதத்தில் முக்கியமாக வந்து கருத்துக்களை முன்னெடுத்து தற்பொழுது ஜனாதிபதியிடம் பு புகார் அளித்திருந்தார். மேலும் இதை பொருட்படுத்தாத விஜய பிரபாகரன் அவர்களும் பெரும் விதத்தில் இவர்களிடம் சொன்னால் வேலைக்காகாது, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக டெல்லி மேலிடத்துல போயிடலாம் அப்படின்னு வந்து அங்கேயும் வந்து போனார். ஆனால் அங்கே போயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி மேலிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஒரு வாரத்தில் வந்து விளக்கம் அளிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு வாரத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை வாக்கு மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த முடியாது, நீங்கள் எல்லா ஆவணங்களையும் நாங்கள் ஜனாதிபதியிடம் வந்து சமர்ப்பித்துட்டோம், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி பண்ணோன்னா அங்கே இருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் அவர் முடி முடிவு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் மூலமாக அவங்க என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்களோ அதன் மூலமாக தான் வந்து மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த முடியுமா முடியாதா அப்படின்றத ஜனாதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அறிவிப்பை கொடுப்பாரு. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் பண்ண முடியாது. ஒன்று நீதிமன்றம் மூலமாக நீங்கள் வந்து அதுக்கான முயற்சி எடுக்கணும், அப்படி இல்லைன்னா அடுத்த தேர்தல் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய கருத்துக்களாக இருக்குது. ஸோ இது வந்து தேமுதிக எப்படி எடுத்துக்கிட்டு அவங்க அடுத்ததாக என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நீதிமன்றம் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வழக்குகள் மூலமாக வாதாடி அதன் பிறகு அதில் வெற்றி பெற்று அதன் மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தேர்தல் ஆணையத்தை நாடி மறுவாக்கு எண்ணிக்கை நடத்துகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தேர்தல் என்பது நடந்தது நடந்து போகிவிட்டது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஸோ என்ன நடக்க போகிறது என்ற ஒரு தருணங்கள் என்பது நம்மளுடைய தேமுதிக கட்சிக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் போட்டியிடவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் கட்சியின் பலத்தையும் கட்சியின் ஆதரவையும் பெருக்க தேமுதிகவில் பொதுச் செயலாளர் பிரேமலதா பல கட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் ஒரு சில முடிவுகளையும் தொடர்ந்து எடுக்க வேலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கு. இதனால் விருதுநகர் தொகுதியில் மீண்டும் என்ன பண்ண போகிறாங்க, மறுவாக்கு எண்ணிக்கையை நீதிமன்றம் மூலமாக செல்ல போகிறார்களா, இல்லை அடுத்த கட்டமாக வேறு ஏதாவது மூலமாக செயல்பாடுகளை வந்து செய்ய போகிறார்களா அப்படின்றது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை கிட்டியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.